இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு பெரிய வான்கோழி தொடை ஒன்று வாங்கி அதில் இருக்கிற எலும்பை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த கறியில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பெருஞ்சீரகத்தூள், சீரகத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதை நல்லா வந்து நம்ம கிளறிட்டு வாணலில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அதை வேக வச்சாக்கா போதும், அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன செய்வோம்னாக்கா, அந்த சாப்ஸ் செய்கிறதுக்கு அந்த மாவுங்க ரெடி பண்ணலாம். நான் வந்து ரெண்டு கரண்டி, இல்லை மேச கரண்டியில் வந்து ரெண்டு கரண்டி கடலை மாவு, ரெண்டு கரண்டி மைதா மாவு போட்டேன். அதுக்கப்புறமெல்லாம் வந்து அதில் வந்து மஞ்சள் தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறமெல்லாம் வந்து மிளகாத்தூள், பெருஞ்சீரகத்தூள் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் போடணும். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு நல்லா கூ கொடுக்கும். வளாங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ கறி பாருங்கள், கறி நல்லா பொரிஞ்சு உங்களுக்கு வந்து அது நல்லா சேக்காயிடுச்சு. இதில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அந்த மாவை வந்து நம்ம தோட்டி போடாமல் அந்த மாவை வந்து நம்ம அதில் ஊற்றி கிளறிட்டு அதுக்கப்புறம்லாம் நம்ம வந்து அதை வாணலில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். இதை வந்து நீங்கள் சின் சின்ன அனல் வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் பெருசாக போட்டிங்கனாக்கா மேலே சொகுப்பாயிடும், கறி வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும் இல்லையா? அதனால் வந்து சிறு அனலில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த ரெண்டு எலும்பை போட்டு நான் வந்து சாம்பார் செய்ய போகிறேன். இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. நம்ம வந்து முதல்ல அந்த கறியை மட்டும் கொஞ்சம் நேரம் வேக வச்சிடணும். வந்து உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம்லாம் நீங்கள் பயிறு போட்டுட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே நீங்கள் அதில் போட்டுட்டு, நான் வந்து குழம்பு தூள் கொஞ்சோண்டு போட்டேன். நீங்கள் வந்து சாம்பார் பொடி போடுனாலும் போடுங்க. இதெல்லாம் போட்டுட்டு ஒரு கொதி வந்தால் உடனே நீங்கள் வந்து தாளித்து எடுத்துட வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து இதை செஞ்சு பாருங்கள். இந்த எலும்பு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடைசியாக வந்து நம்ம அது கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு தாளிப்பு போட்டுற வேண்டியதான். அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க.
போஷூர், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சைக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாம் சைக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சாப்ஸு அந்த எலும்புல வந்து நான் உங்களுக்கு சாம்பாரும் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிக்கிறேன். இந்த சாப்ஸ் வந்து நம்ம வந்து எல்லா கறியிலையுமே செய்யலாம். ஆட்டுக்கறியில் வந்து அந்த கோத்துக்கோம் பாருங்கள், அதில் செஞ்சீங்கன்னாக்கா செம்ம சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்ப்போமா? இப்போ இந்த சாப்ஸ் சாப்பிட்லாம். அந்த அந்த சாம்பாருக்கும் அந்த கறியோடைய அந்த ஜூ அதில் இறங்கிக்குது பாருங்க, அதுக்கும் எல்லாத்துக்கும் செம்மச்சியாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு போட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.